நம்மிலே பலருக்கு எதற்கு திருப்பயணம், ஏன் நான் பயணம் செய்ய வேண்டும், நான் இருக்கிற இடமே நல்லாதான் இருக்கு, நாம் இருக்கிற வாழ்க்கை எனக்கு நல்லதானே இருக்கு, இதை விட வேற எனக்கு என்ன வேணும், அதனால நான் இப்படியே இருப்பேன், இப்படியே இருப்பேன். இதுதான் இந்த திருப்பயணத்துக்குரிய பெரும் தடைக்கல். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு மனிதன் ஒரு இடம் மாற்றம் பெற வேண்டும் என்றால் தான் இருக்கின்ற நிலை சரியில்லை என்று அவன் தேர்ந்து தெளிந்தால் ஒழிய, உணர்ந்தால் ஒழிய இன்னொரு நிலைக்கு அவன் போகவே மாட்டான். இதுதான் நல்லா இருக்க, இங்கே இருந்துக்கலாமே. ஆனால் தான் திருத்தந்தை இந்த ஆண்டுக்கான எதிர்நோக்கின் திருப்பயணத்திற்கு மூன்று முக்கியமான கட்டளைகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார்.